கண்ணனூர் கிராமத்தில் வறுமையில் வாடும் பொதுமக்களுக்கு ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளையின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற அறக்கட்டளை இயங்கி வருகிறது. சிங்கப்பூரில் உள்ள நண்பர்கள் மூலம் நிதியுதவி பெறப்பட்டு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திருமயம் அருகே கண்ணனூர் கிராமத்தில் நலிவடைந்த நிலையில் உள்ள குடும்பங்களுக்கு 32 வகையான பொருட்கள் அடங்கிய 2 மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்களை ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் கோட்டூர் சி பாண்டியன் அவர்களின் தலைமையில் நிர்வாகிகள் வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் தனசேகரன், இளங்கோவன், ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ஆசிரியர் கருப்பையா, கண்ணனூர் சுந்தர்ராஜ் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய தனசேகரன் அண்ணன் அவர்கள், இளங்கோ அண்ணன் அவர்கள், ஆனந்த அண்ணன் அவர்களையும் இத்தகைய அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை வழங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிங்கப்பூரில் இங்கிருந்து பிழைப்புக்காக சென்ற உறவுகள், நண்பர்கள் அனைவரும் தங்களது ஊதியத்தில் சிறிய தொகையினை நம்மை போன்று நம்மை விட வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து உறவுகளும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கிலே மாதந்தோறும் 11 ஆண்டுகளுக்கு மேலாக மளிகை பொருட்கள், அரிசி, பருப்பு உள்ளிட்டவை வழங்கி வரக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். 11 ஆண்டு காலமாக ஏழ்மையில் வாழக்கூடிய உறவுகளுக்கு தையல் மிஷின், மளிகை கடை, சிறிய பெட்டி கடை, இவ்வாறு காது மிஷின், இருசக்கர வாகனங்கள் என்று வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமா அல்லாது ஆண்டுதோறும் ஜூன் மாதம் பள்ளி திறக்கும் பொழுது மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், எழுதுபொருட்கள், வண்ணமயமான பென்சில்கள் மற்றும் பேக்குகள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வரக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு இதனை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு உங்கள் குடும்பங்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அண்ணா ஆற்றுவாங்க.
இந்த ஓம் நமச்சிவாய அறக்கட்டளை வாயிலாக இங்கிருந்து வெளிநாட்டிற்கு சென்று தங்களது வாழ்வாதாரத்துக்காக மட்டுமல்லாமல் இவ்வாறு ஏழ்மை நிலையிலும் வறுமை நிலையிலும் இருக்கக்கூடிய குடும்பங்களை தங்களது குடும்பங்களைப் போல எண்ணி உணர்வுபூர்வமாக இந்த உதவியை செய்து தொடர்ச்சியாக நன்மதிப்பை பெற்று வரும் இந்த தொடர்புடைய குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் யாவரின் சார்பாக உளமார்ந்த நன்றியினை தெரிவித்து, உங்களது எண்ணம் சிறப்பாக இருப்பது போல உங்களது வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என எல்லோருக்கும் பொதுவான அந்த இயற்கையின் பேராற்றலை வணங்கி நிறைவு செய்கின்றோம். நன்றி.
வேலைக்கு போகிறாங்கல்ல, அவங்க சும்மா ஒரு 100, 200, 500, அது பெரிய பொருளாதார மேதைகள் கொடுக்கல இது உங்களுக்கு. அது ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அது உங்களுடைய வாழ்த்து வந்து ரொம்ப ரொம்ப அளவுக்கு அவங்கள வளமைப்படுத்தும். உங்களை மாதிரி மாதம் மாதம் இன்னும் 10 பேர் அதை பயன்பெறுவாங்க. அதனால் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் இந்த நேரத்தில் வேண்டிக்கங்க. உங்களுடைய வாழ்த்து அவங்கள நலம் பெற செய்யும். அதுதான். ஏன்னா ரொம்ப சிரமப்படுறவங்க தான் இதை கொடுக்குறாங்க. ஏன்னா பெரிய பொருளாதார மேதைகள்லாம் கிடையாது. வச்சிருக்கிறவங்களாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. பணம் எல்லார்கிட்டையும் நிறைஞ்சு கிடக்கு. இருக்கிறவங்களாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இங்கேருந்து சம்பாதிக்க போனவங்க ஒரு 500, 1000 இந்த மாதிரி கொடுத்துதான் மாதம் மாதம் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வரோம். அதனால் அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் மனசார வேண்டிக்கணும்.
இங்கே பாருங்கம்மா.
ஓகே.